பாமகவில் தந்தை மகன் மோதல் முடிவுக்கு வந்த பாடில்லை. ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் மேலும் வலுப்பெறவே செய்துள்ளது. இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகேயுள்ள தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் பாட்டாளி சமூக ஊடக பேரவை உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, கட்சியின் நிலைப்பாடு, தேர்தல் களத்தில் மேற்கொள்ள வேண்டிய செயல்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்த பின்னர் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், இதுவரை திமுக தரப்பில் இருந்து கூட்டணி தொடர்பாக எந்தவித பேச்சுவார்த்தையும் தன்னுடன் நடத்தப்படவில்லை என்று தெரிவித்தார். கூட்டணி குறித்த விஷயங்களில் இன்னும் சில நாட்களில் முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தற்போதைய நிலையில் எந்த கட்சியுடனும் கூட்டணி குறித்து தெளிவான முடிவு எதுவும் இல்லை. இதேபோல் பாஜக தரப்பிலிருந்தும் இதுவரை தன்னை அணுகி கூட்டணி குறித்து எந்தவித பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி உறுதியாகிவிட்டதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்த நிலையில் கூட்டணி பேச்சு நடத்த அன்புமணிக்கு அதிகாரம் இல்லை என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்துக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாமக பெயரை சட்டவிரோதமாக அன்புமணி பயன்படுத்தி வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்தில் மருத்துவர் ராமதாஸ் கூறியிருப்பது, அன்புமணி சட்டவிரோதமாக தனது பதவியை வகித்து வருவதாகவும் நிறுவனர் இப்போது தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நிறுவனர் ஜூலை 16, 1989 அன்று PMK கட்சியை நிறுவினார். அன்புமணி தலைவராக இருந்த காலத்தில் மோசமான தேர்தல் செயல்திறன் காரணமாக கட்சி அங்கீகாரத்தை இழந்தது. அன்புமணி தனது தலைவர் பதவியை நீட்டிக்க மோசடி செய்துள்ளார். இந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தப்பட்டது. டிசம்பர் 17, 2025 முதல் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ராமதாஸ் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த உரை ராமதாஸ் பாமக கட்சியின் ஒரே சட்டப்பூர்வமான தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்தி டாக்டர் அன்புமணி நடவடிக்கைகளை மறுத்து எழுதிய சட்டப்பூர்வ தகவல் தொடர்பு ஆகும். டிசம்பர் 17, 2025 நிலவரப்படி பாமகவின் தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எஸ். ராமதாஸ் மட்டுமே. பதிவு செய்யப்பட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு தனக்கு மட்டுமே உரிமை இருப்பதாக அவர் கூறுகிறார். அன்புமணியின் அதிமுக உடனான நடவடிக்கைகள் சட்டவிரோதமான ஆள்மாறாட்டம் என்றும் சிவில் மற்றும் கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டுகிறார். அங்கீகரிக்கப்படாத நபர்களை பற்றி மற்ற தரப்பினரை எச்சரிக்க சட்ட நடவடிக்கை எடுக்கவும் பாமக நிறுவனர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அன்புமணி தரப்பில் உள்ள 3 எம்எல்ஏக்களை நீக்கம் செய்தும் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். அன்புமணிக்கு ஆதரவு தரும் எம்எல்ஏக்கள் சிவகுமார், சதாசிவம், வெங்கடேஸ்வரன் ஆகிய 3 பேரை நீக்கியுள்ளதாக அவர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். சில தினங்கள் முன் தைலாபுரம் இல்லத்தில் கட்சியினரிடம் விருப்ப மனு வாங்கிய ராமதாஸ் செய்தியாளர்களிடம் பேசுகையில், 4 ஆண்டு கால ஆட்சி, 4 ஆண்டு கால ஸ்டாலின் ஆட்சியெல்லாம் நன்றாக தான் உள்ளது என்று கூறினார். அப்போது அவரிடம் விசிக தலைவர் திருமாவளவன் இருக்கும் கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கும், அரசியலில் எது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கும், எதிர்பார்க்காதவை கூட நடக்கும், எதுவும் நடக்காது என்று சொல்ல முடியாது என்று பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.